வணக்கம், வாங்க இன்னைக்கு நாம ஒரு டைம் டிராவல் போக போறோம். பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ் மண்ணுல வாழ்ந்த நம்மளோட முதல் மூதாதையர்களை பார்க்க போறோம். அவங்களோட உலகமான பழைய கற்காலத்தை பத்தி தான் நாம இப்ப ஆழமா தெரிஞ்சுக்க போறோம்.
ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற வீடு, டெக்னாலஜி, இந்த சமூகம் எதுவுமே இல்லாத ஒரு காலத்துல நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? இந்த கேள்விக்குள்ளதான் நம்மளோட முழு பயணமும் அடங்கியிருக்கு.
சரி, வாங்க, வரலாற்றோட முதல் பக்கத்தை நாம இப்ப திறக்க போறோம். நம்ம பண்பாட்டோட முதல் விதை இந்த மண்ணுல எங்க எப்படி விழுந்ததுன்னு தேட ஆரம்பிக்கலாம்.
பழைய கற்காலம், இந்த பேர்ல என்ன இருக்கு? இது வெறும் ஒரு காலகட்டம் இல்ல. மனுஷன் தன்னோட அறிவை வச்சு இயற்கைய ஜெயிக்க முடியும்னு நிரூபிச்ச முதல் களம். உயிர் வாழறதுக்காக வெறும் கைய மட்டும் நம்பாம முதல் முறையா கருவிகளை உருவாக்குன அந்த மகத்தான நேரத்தை தான் நாம இப்ப அலச போறோம்.
ஒவ்வொரு நாளுமே ஒரு சர்வைவல் கேம் மாதிரி இருந்த அந்த சூழல்ல அவங்க எப்படி ஜெயிச்சாங்க? அதுக்கு பதில் அவங்க கையில இருந்த முதல் டெக்னாலஜி, அதாவது கற்கருவிகள் தான்.
பழைய கற்காலம்னு சொன்னா அது ஒன்னு ரெண்டு வருஷம் அல்ல, பல ஆயிரம் வருஷங்கள் நீண்ட ஒரு சகாப்தம். மனுஷனோட அறிவு வளர வளர அவன் செஞ்ச கருவிகளும் அப்டேட் ஆச்சு. அந்த மாற்றத்தை வச்சுதான் வரலாற்று ஆய்வாளர்கள் இத மூணு முக்கியமான கட்டங்களா பிரிச்சிருக்காங்க.
நம்ம தமிழ்நாட்டோட இந்த பழங்கால கதை எங்க ஆரம்பிச்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம சென்னைக்கு பக்கத்துல பல்லாவரத்துல தான். புரூஸ் ஃபுட்டுங்கிற ஒரு தொல்லியல் ஆய்வாளர் அங்க ஒரு கல் கோடரியே எடுத்தாரு. அது வெறும் கல் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டோட லட்சக்கணக்கான வருஷ வரலாற்றையே திறந்து காட்டுன ஒரு சாவி அது. இப்ப இந்த கருவிகளை பாருங்க. ஆமா, பாக்கறதுக்கு ரொம்ப கரடு முரடா ஷேப் இல்லாம இருக்கலாம். ஆனா இதுல அழகு முக்கியம் இல்ல, இதோட பயன்பாடு தான் ஒரு புரட்சியே. அன்னைக்கு வாழ்ந்த மனுஷனோட ஒவ்வொரு தேவையையும் பூர்த்தி செஞ்ச, உயிரை காப்பாத்துன ஆயுதங்கள் இதுதான்.
இந்த கருவிகள்லாம் வெறும் கல் துண்டுகள் கிடையாது, அவங்களோட வாழ்க்கையோட ஒரு பகுதி. கூர்மையான ஈட்டி வேட்டையாட உதவுச்சு, தட்டையான கல் கிழங்கு தோண்ட உதவுச்சு, கைக்கோடாரி அவங்கள பாதுகாத்துக்க உதவுச்சு. சொல்லப்போனா அவங்களோட ஒவ்வொரு நாள் வெற்றியும் இந்த கருவிகளோட முனையில தான் இருந்துச்சு.
இப்ப நாம கதையோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். ஒரு சின்ன கண்டுபிடிப்பு, ஆனா அவங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்துன ஒரு விஷயம்.
நெருப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஒவ்வொரு ராத்திரியும் பயத்தோட தான் விடிஞ்சது. சுத்தி கிராமஷ்ன இருட்டு, நடுங்க வைக்கிற குளிரு, இதுதான் அவங்களோட பெரிய எதிரிகள். ஒரு பக்கம் குளிர், இருட்டு, கொடிய விலங்குகளோட பயம்னா, இன்னொரு பக்கம் பசி. வேட்டையாடின விலங்குகளை சமைக்க வழி தெரியாம பச்சையாவே சாப்பிட வேண்டிய நிலைமை. இதுதான் நெருப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்த அவங்களோட உலகம்.
ஆனா இந்த இருட்டுக்கு நடுவுல ஒரே ஒரு தீப்பொறி, அவ்வளவுதான், எல்லாமே மாறிடுச்சு. அந்த புரட்சியோட பேர் தான் நெருப்பு.
அவங்க எவ்ளோ புத்திசாலியா இருந்திருக்காங்க பாருங்க. காட்டுல மரங்கள் ஒன்னோட ஒண்ணு உரசி தீப்பிடிக்கிறத பாத்திருக்காங்க. அத நாமளும் உருவாக்கலாமேன்னு யோசிச்ச அந்த ஒரு நிமிஷம், அதுதான் மனுஷ வரலாற்றோட ஒரு பெரிய ஜம்ப். சரி, இப்ப அவங்க கையில கருவிகள் இருக்கு, ராத்திரிக்கு பாதுகாப்புக்கு நெருப்பு இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து அவங்க வாழ்க்கையை எப்படி மாத்துச்சு? அவங்க நாடோடிகளா மாறின கதைதான் இது. அவங்களுக்குன்னு நிரந்தரமா ஒரு வீடு, ஒரு ஊருன்னு எதுவும் கிடையாது. ஏன்னா அவங்க வாழ்க்கைங்கிறதே சாப்பாட்டை தேடி போற ஒரு பயணம்தான். ஒரு இடத்துல சாப்பாடு தீந்துட்டா அடுத்ததா சாப்பாடு எங்க கிடைக்குமோ அந்த இடத்த நோக்கி அவங்க கூட்டம் நகர ஆரம்பிச்சிடும்.
இந்த ரெண்டு படத்தையும் பாருங்க. வித்தியாசம் புரியுதா? முதல்ல கிடைச்ச பழங்கள், கிழங்குகள். ஆனா கருவிகளும் நெருப்பும் வந்தப்புறம் வேட்டையாடி சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இது வெறும் டேஸ்ட்ல வந்த மாற்றம் இல்ல, இது அவங்க உடம்புக்கும் மூளை வளர்ச்சிக்கும் கிடைச்ச ஒரு பெரிய பூஸ்ட்.
அவங்க தேவைகள் ரொம்ப சிம்பிள். தங்கறதுக்கு, உடுத்திக்க எல்லாமே இயற்கையிலிருந்து தான். இத பார்க்கும்போது அவங்க வாழ்க்கை இயற்கையோட எவ்ளோ நெருக்கமா இருந்திருக்குன்னு புரியுது.
கருவி, நெருப்புன்னு அவங்களோட பவர் அதிகரிச்ச மனுஷங்க அடுத்து தங்களோட மிகப்பெரிய பலம் எதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அது எந்த ஆயுதமும் இல்ல, அதுதான் சமூகம். யோசிச்சு பாருங்க, தனியா இருந்தா ஒரு கொடிய விலங்குகிட்டே இருந்து தப்பிக்கிறது எவ்ளோ கஷ்டம். ஆனா ஒரு பத்து பேர் சேர்ந்திருந்தா பாதுகாப்பு அதிகம் இல்லையா? சோ அவங்க கூட்டமா வாழ ஆரம்பிச்சது ஒரு சோஷியல் ரீசனுக்காக மட்டும் இல்ல, அது ஒரு சர்வைவல் டெக்னிக்.
கருவிகள், நெருப்பு, சமூகம். பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான இந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு நாம பாக்குற இந்த பிரம்மாண்டமான நாகரிகத்தோட முதல் படிக்கட்டுகள். அது எப்படின்னு பார்க்கலாம்.
இங்கதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். நாம இன்னைக்கு பெருமையா பேசுற நம்ம தமிழ் பண்பாடு, அதோட வேர்கள் எங்கேயோ இலக்கிய காலத்துல ஆரம்பிக்கல. அதோட முதல் விதை பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த பழைய கற்கால மனுஷனோட கையில இருந்த அந்த ஒரு கல்லுல தான் புதைஞ்சிருக்கு.
சிந்திச்சு பாருங்க, அன்னைக்கு அவங்க செதுக்கின அந்த ஒரு கரடுமுரடான கல், அதுதான் இன்னைக்கு நாம வாழ்ற இந்த டெக்னாலஜி உலகத்துக்கான முதல் புள்ளி. அந்த முதல் தீப்பொறி தான் இன்னைக்கு நம்ம சயின்ஸ் வளர்ச்சிக்கு ஆரம்பம். இதுதான் மனுஷ வரலாற்றோட ஆச்சரியம்.